தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னா, எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் இத்தனை நாளாக நடக்கவே இல்லை, நிறைய வேண்டுதல்கள் எல்லாம் செய்தும் பரிகாரம் செய்தும் ஆனால் நடக்கலை, அவை அனைத்தும் முழுமையாக நடக்க விநாயகருடைய பரிகாரம் என்னன்னு தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சிக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் எங்களோட நல்ல பயனுள்ள தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். கேட்டதை கொடுக்கக்கூடிய, நம்ம நினைக்கிறது எல்லாமே நடத்தி வைக்கக்கூடிய மிக அற்புதமான கடவுள் யாருன்னு கேட்டா விநாயகர் தான். விநாயகர்கிட்ட நம்ம வாய் விட்டு எந்த வரங்கள் கேட்கிறோமோ அந்த வரத்தை அதை அப்படியே நமக்கு கொடுத்துடுவார். அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு கடவுள். உங்க வீட்டில் கண்டிப்பா பிள்ளையாருடைய உருவப்படம் இருக்கும். எல்லோருடைய குடும்பத்திலையும் பிள்ளையாருடைய உருவப்படம் இல்லாமல் இருக்காது. உங்களுக்கு இந்த பரிகாரத்துக்கு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு விநாயகர் படம், மஞ்சள் குங்குமம் மட்டும் போதுங்க. எப்படிப்பட்ட கோரிக்கைகள், இத்தனை நாள் தடைபட்டு இருந்த ஒரு காரியம், நல்ல ஒரு ஜாப் கிடைக்கிறது, இல்லை குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை குழந்தை பிறக்கணும், வேலை வாய்ப்பு, இல்லை தீராத நோய்கள், எந்த ஒரு வேண்டுதல்கள் ஏதாச்சும் ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. சில விஷயங்கள் நாம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம், ஆனால் ஏதாவது ஒரு முட்டுக்கட்டைகள் தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த விஷயங்கள் நடக்காது. அப்படி உங்கள் மனசில் ஏதாவது ஒரு கோரிக்கைகள் வச்சு நினைச்சிக்கோங்க. நினைச்சி இந்த ஒரு பரிகாரத்தை பதினோரு நாள் பிள்ளையாருக்கு மட்டும் செஞ்சு பாருங்களேன். நிச்சயம் பிள்ளையாருடைய அனுகிரகத்தால இது கண்டிப்பா உங்களுக்கு நடக்குங்க. அப்படி நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தை பத்தி இன்னைக்கு தெரிஞ்சிக்க போறீங்க. இதற்கு காலையிலே எழுந்திரிச்ச உடனே குளிச்சு முடிச்சு நாம எப்பவும் போல சுத்தபத்தமா சுவாமி ரூம்ல ஒரு விளக்கு வைக்கணும். ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம் இந்த பரிகாரத்தை. நம்மளோட எந்த வேண்டுதல் எதுவாக இருக்கலாம்ங்க. குடும்பத்துல யாருக்காச்சும் ஏதாச்சும் நடக்கணும்னா சம்பந்தப்பட்டவங்க தான் செய்யணும்னு இல்லை. மகனுக்கோ மகளுக்கோ கணவருக்கோ மனைவிக்கோ யாருக்கு வேண்டுமானாலும் நம்ம அவங்கள நினைச்சிட்டு பிள்ளையார்கிட்ட இந்த வேண்டுதல் வைக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு சந்தனம் குங்குமம் மட்டும் போதும் சொன்னேன் பார்த்தீங்களா. சந்தனத்தை இதுக்காக புதுசா சந்தனம் வாங்கிக்கிட்டா கூட பரவாயில்லை. அந்த சந்தனத்தை ஒன்று உங்கள் வீட்டில் பன்னீர் இருந்தால் குளிச்சிக்கோங்க. இல்லைம்மா எங்கள் வீட்டில் பன்னீரே இல்லைம்மா, வெறும் தண்ணீர் மட்டும்தான் இருக்குங்க, இருந்தாலும் பரவாயில்லை, வெறும் தண்ணீர் ஊற்றி குளிச்சிக்கோங்க. இதை எப்படி பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, முதல் நாள் பிள்ளையாரோட ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோவில் பாதத்தில் இருந்து ஆரம்பிக்கணும். அதாவது கீழே இருந்து மேலாக ஆரம்பிக்கணும். பாதத்தில் ஃபஸ்ட்டு நாள் ஒரே ஒரு சந்தனம் பொட்டு ஒரு குங்குமம் இது மட்டும்தான் வைக்கணும், வேற எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு இஷ்டப்பட்ட பூக்கள் வைக்கலாம், சுவாமிக்கு நிவேதனமா ஏதாவது வைக்கலாம். உங்களுக்கு என்ன முடியுதோ, இல்லை எதுவுமே இல்லாட்டி கூட இரண்டு உலர் திராட்சை வைக்கலாம். அது மாதிரி வாழைப்பழம் வைக்கலாம். இல்லை எங்ககிட்ட பூ இருக்கு, இதெல்லாம் உங்களோட தனிப்பட்ட விருப்பம்ங்க. ஆனால் இந்த ஒரு பரிகாரத்திற்கு சந்தனம் குங்குமம் பிள்ளையாருடைய பாதத்திலிருந்து ஆரம்பிக்கணும். சந்தனம் குங்குமம் வச்சதுக்கப்புறம் ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி, ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி போற்றி அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை இருபத்தேழு முறை கண்டிப்பா சொல்லித்தாங்க ஆகணும். மிஞ்சி போனா ரெண்டு மூணு நிமிஷம் கூட ஆகாது. இந்த ஒரு ஸ்லோகமானது நமக்குள்ள விக்னங்கள், முட்டுக்கட்டை தடைகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் தவிடு பொடியாக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வரி மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு விளக்கேற்றி விட்டு சுவாமியை ஆத்மார்த்தமா நமஸ்காரம் பண்ணிட்டு உங்களுடைய என்ன கோரிக்கைகளோ அதை சுவாமி கிட்ட சொல்லிட்டு எப்பயும் போல உங்கள் ரொட்டீன் லைஃப் ஆபீஸ் போறவங்க போகலாம். வீட்டில் இருக்கவங்க மற்ற வேலைகளெல்லாம் பார்த்துட்டு மீண்டும் அடுத்த நாள் அதே மாதிரி முதல் நாள் ஒரு பொட்டு வைத்திருப்போம்ல, அதே மாதிரி அடுத்த நாளும் அந்த பொட்டுக்கு மேலே அது மாதிரி நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் நாள் பிள்ளையாரோட பாதத்தில் இருந்து ஆரம்பிக்கிறோம். இரண்டாவது நாள் அந்த பொட்டுக்கு கொஞ்சம் மேலே இதை மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதே மாதிரி ஸ்லோகம் ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி உங்களது கோரிக்கை ஒரே கோரிக்கை பதினோரு நாளும் ஒரே கோரிக்கையாக தான் இருக்கணும். அதே மாதிரி பதினோரு நாளும் பதினோரு பொட்டு வைத்து விநாயகர் பாதத்திலிருந்து மேற்பக்கமாக அப்படியே போயிட்டு அவருடைய தும்பிக்கை இருக்கும் பார்த்தீங்களா, தும்பிக்கையில் வந்து அந்த பொட்டு முடியணும். கொஞ்சம் கேப்பிட்டு கேப்பிட்டு வச்சிருங்க. வச்ச பொட்டு என்னன்னு பார்த்தோம்னா அந்த பொட்டோட ஷேப் அதை நாம பார்த்தா ஓம் அப்படிங்கிற வடிவம் தெரியும். ஏன்னா பிள்ளையாரோட அந்த வடிவமே பார்த்தீங்கன்னா ஓம்ங்கிற வடிவத்துல தான் இருக்கும். அதே மாதிரி இருக்கிற வடிவத்தில் அந்த பொட்டு அழகா வச்சிருங்க. இது மட்டும்தான் இந்த ஒரு சின்ன ஒரு பரிகாரம் தான். இது வந்து சிலருக்கு பதினோரு நாளில் நடக்கும், சிலருக்கு கர்ம வினைகள் காரணமா தாமதமாகலாம். அப்போ நீங்க இருபத்தோரு நாள் கூட வச்சுக்கலாம், அது அவங்கவங்க விருப்பம்தான். இப்படி உங்க கோரிக்கையை இருபத்தோரு நாள் பிள்ளையார்கிட்ட வேண்டுதலா வச்சுப்பீங்கன்னா நிச்சயம் உங்க கோரிக்கைகள் வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடக்குங்க. இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதையும் மீறி நம்மோட கர்மா, நம்ம நேரமா சரியில்லை, நம்முடைய போராத காலம், நம்ம வேண்டுதலே நடக்க மாட்டேங்குதுன்னா மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி இந்த பரிகாரத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த பரிகாரம் செய்ய செய்ய பலன் கிடைக்கும். இந்த பரிகாரம் ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இதன் மூலம் எந்த தடங்களும் உங்களுக்கு தவிடு பொடியாக்கி கேட்டதை அள்ளி தருவார் இந்த விநாயகர். இந்த மந்திரத்தை டெய்லி சுவாமிக்கு விளக்கு வைக்கிறப்போ மனப்பாடமாக கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனா நம்ம டெய்லி சொல்ல சொல்ல அந்த வரிகளானது நல்ல மனப்பாடமாக ஆயிடும். நல்லா ஈஸியா இருக்கும் சொல்றதுக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான மந்திர வரிகள். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட கணபதியோட பதினாறு தமிழ் போற்றிகள், பதினாறு வடிவங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா. அந்த வடிவத்துடைய தமிழ் போற்றிகள், அதாவது எல்லா கணபதிக்கும் நம்ம வந்து ஒரு அர்ச்சனை பண்ற மாதிரி, எல்லா வடிவத்துக்கும் அர்ச்சனை பண்ற மாதிரி அப்படிப்பட்ட மந்திரங்களை பார்க்கலாம். பால கணபதியின் அருட்பத மலர்கள் போற்றி, பகர் தருண கணபதியின் பாதங்கள் போற்றி, சீல பக்த கணபதி தம் சீரடிகள் போற்றி, சீர் வீர கணபதியின் சேவடிகள் போற்றி, மேல் சக்தி கணபதியின் மெல்லடிகள் போற்றி, மிளிர் திவிஜ கணபதியின் மென்கழல்கள் போற்றி, பால் சித்தி கணபதியின் உயர்தாள்கள் போற்றி, இன்பு தரும் விக்னராஜா இணையடிகள் போற்றி, எழில் கூஷிப்ர கணபதியின் ஈரடிகள் போற்றி, கன்னடத்து கேரம்பர் கழலணைகள் போற்றி, கவின் லட்சுமி கணபதியின் கழல் மலர்கள் போற்றி, நன் மகா கணபதியின் இணையடிகள் போற்றி, நல் விஜய கணபதியின் சேவடிகள் போற்றி, இன்ப நிறுத்த கணபதியின் இருதாள்கள் போற்றி, ஊர்த்துவ கணபதியின் தாள் போற்றி போற்றி. இந்த ஒரு அற்புதமான மந்திரத்தையும் இந்த பரிகார முறையையும் நீங்கள் பதினோரு நாள் தொடர்ந்து செய்து வந்தால் நமக்கு விநாயகர் நமக்கு கண்டிப்பாக எந்த தங்கு தடையும் இல்லாமல் நமக்கு வேண்டிய வரத்தை அள்ளி தருவார். மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் முறை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.